الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. وقال رسول الله صلى الله عليه وسلم: ما عمل ابن آدم يوم النحر عملا أحب إلى الله من هراقة دم. صدق الله وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோன் ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை வலுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இறைநேசர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கு உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, தன்னை ரப்புக்கு அர்ப்பணித்தவர், தன்னுடைய உடலை நெருப்புக்கு கொடுத்தவர், தன் மகனை அறுப்புக்கு கொடுத்தவர், ஒரு தனி மனிதருடைய தியாகங்களையும் அவரது வாழ்க்கை வரலாறுகளை பற்றியும் இந்த மாதம் முழுக்க பேசப்படக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த ஒரு மனிதர்தான், மாமனிதர்தான் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுடைய தியாகங்களை குறித்துத்தான் இந்த நாளில் நாம் அதிகமாக நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். உலகம் முழுக்க, ஏன் உலகம் உள்ளளவும் இன்றைய நாள் முழுக்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகங்களை நினைவு கூறினாலும் கூட அவர்களுடைய புகழுக்கும் அவர்களுடைய அந்தஸ்திற்கும் அது ஈடாகாது என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் கிடையாது. அன்பான பெருமக்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இரண்டு ஈது பெருநாட்கள், இந்த இரண்டு ஈது பெருநாட்களுமே மிக வித்தியாசமான பெருநாட்கள். மற்றவர்களுடைய பண்டிகைகளோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது நம்முடைய இந்த இரண்டு பெருநாட்களும் ஆகச் சிறந்தது, ஆக உயர்ந்தது. ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லப்படக்கூடிய ஈகை திருநாள், அந்த பெருநாளில் நாமெல்லாம் நோன்பு வைத்த நிலையில் அந்த நோன்பிற்குண்டான கூலி எதிர்பார்த்தவர்களாக தொழுது விட்டு பணத்தையும் சதக்கத்துல் ஃபித்ராவையும் உணவையும் ஏழைகளுக்கு கொடுத்து அவர்களை மகிழ்ச்சி படுத்தி வைப்போம். அது ஈதுல் ஃபித்ர். ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படக்கூடிய இந்த தியாக திருநாளிலே நாம் குர்பானி கொடுத்து அந்த குர்பானியினுடைய இறைச்சியை பங்கீடு செய்து அதன் மூலமாக ஏழைகளை மகிழ்ச்சிப்படுத்துவோம். இதுதான் இந்த இரண்டு பெருநாட்களுக்குண்டான விசேஷமான தன்மை என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு எந்த நபியை குறித்தும் இவ்வளவு புகழ்ந்ததாக வரலாறு கிடையாது. வேறு எந்த நபியை குறித்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு புகழ்ந்து கூறியதாக வரலாறு கிடையாது. தன்னை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அன தஅவத்து அபி இப்ராஹிம், நான் என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவின் மூலமாக உங்களுக்கு கிடைத்துள்ளேன் என்பதாகவும், சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே, யா ரசூலல்லாஹ், மா ஹாதிஹில் அலாஹி யா ரசூலல்லாஹ், இந்த உதுஹியா என்றால் என்ன என்று நபியவரிடத்திலே சஹாபாக்கள் கேட்ட பொழுது, ஹுவ சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், இது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னத் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பெருமையாக பேசுவார்கள். அப்படிப்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரர் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகங்களை அல்லாஹ் ஹஜ்ஜினுடைய அமலாக ஆக்கி வைத்திருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பம் செய்த தியாகங்களை அல்லாஹ் ஹஜ்ஜிலே அமலாக ஆக்கி வைத்திருக்கிறார் என்பதை நாம் எல்லாம் ஹஜ்ஜினுடைய அமல்களில் இருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அன்பான பெருமக்களே, ஹஜ்ஜும் குர்பானியும் ஒரு வித்தியாசமான ஒரு அமல். நம்முடைய சிந்தனைக்கும் நம்முடைய கற்பனைகளுக்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயம்தான் ஹஜ்ஜும் குர்பானியும் என்பதை நாம் எல்லாம் விளங்க வேண்டும். ஹஜ்ஜிலே நாம் ஹாஜிகள் செய்யக்கூடிய அந்த தவாஃபாக இருக்கட்டும், முடிவெட்டுவதாக இருக்கட்டும், குர்பானி கொடுப்பதாக இருக்கட்டும், சஃபா மர்வா மலைகளுக்கு மத்தியிலே தொங்கோட்டம் ஓடுவதாக இருக்கட்டும், எல்லாமே நம்முடைய சிந்தனைகளுக்கும் நம்முடைய அறிவுக்கும் அப்பாற்பட்ட விஷயம். அன்பான பெருமக்களே, அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்லுவார், வத்தகிது மின் மகாமி இப்ராஹீம முஸல்லா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடத்தை நீங்கள் தொழுகும் இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நின்ற இடம் இன்றைக்கு அந்த இடத்திலே ஒரு கல் இருக்கிறது. அந்த கல்லிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பாதத்தினுடைய சுவடு இருக்கிறது. நம்மெல்லாம் யோசிக்க வேண்டும், மண்ணிலே நம்முடைய கால் தடம் பதியலாம், பதிய முடியும். ஆனால் ஒரு கல்லிலே நம்முடைய கால் தடத்தினுடைய கால் அச்சு பதிய வேண்டும் என்று சொன்னால் அது அல்லாஹ் செய்த மிக பெரும் பாக்கியம். அது வெற்று கல் அல்ல. அந்த கல்லிற்கு பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தினுடைய சுவடுகள் மறைந்திருக்கிறது. அந்த கல்லை பார்க்கின்ற பொழுதெல்லாம் ஹாஜிகளுக்கு வர வேண்டிய விஷயம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு தியாகம் செய்திருப்பார் என்பதை யோசிக்க வேண்டும். ஹஜ்ஜுக்கு சென்ற ஹாஜிமார்களுக்கெல்லாம் தெரியும், அந்த மகாமை இப்ராஹிமிலே தொழுகுவதற்கு ஹாஜிகள் போட்டி போடுவார்கள். 2 ரக்காத்து தொழுகுவது சுன்னத். வத்தகிது மின் மகாமி இப்ராஹிம முஸல்லா. கியாமத்து வரை வரக்கூடிய ஹாஜிகள் எல்லோரும் அந்த மகாமி இப்ராஹிம் 2 ரக்காத்து தொழுகுவது என்பது சுன்னத். இது இப்ராஹிம் நபியினுடைய தியாகத்தினுடைய வெளிப்பாடு. அன்பான பெருமக்களே, சஃபா மருவாவிற்கு மத்தியிலே ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் 5000 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஓடிய ஓட்டம், தன்னுடைய மகன் பசியோடு இருக்கின்ற அந்த நேரத்திலே தண்ணீர் கிடைக்குமா கிடைக்காதா என்று சந்தேகத்தோடு ஹாஜரா அம்மையார் 2 மலைகளுக்கு மத்தியிலே ஓடிய ஓட்டத்தை அல்லாஹ் பொருந்தி கொண்டால் கியாமத்து வரை வரக்கூடிய ஹாஜிகள் எல்லோரும் இந்த சஃபா மருவாவுக்கு மத்தியிலே கையில தண்ணி பாட்டிலோடு ஓடணும், 7 தடவை சஈ செய்ய வேண்டும். அந்த ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த தியாகத்தை அல்லாஹ் பொருந்தி கொண்டார். அதை அல்லாஹ் ஹஜ்ஜிலே ஒரு அமலாக ஆக்கி வைத்திருக்கிறார். அன்பான பெருமக்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குர்பானி கொடுக்க நாடிய பொழுது, அல்லாஹ் சொன்னான் என்ற காரணத்திற்காக குர்பானி கொடுக்க நாடிய பொழுது ஷைத்தான் 3 பேரையும் சஞ்சலப்படுத்தினான். 3 நபர்களுடைய இந்த உள்ளத்திலேயும் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹாஜரா அம்மையார், 3 மனிதர்களும் 3 நபர்களும் ஷைத்தானுக்கு கல்லெறிந்தார்கள். அதை அல்லாஹ் ஹஜ்ஜிலே ஒரு அமலாக அல்லாஹ் ஆக்கி வைத்து விட்டான். அன்பான பெருமக்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய குடும்பம் செய்த அந்த தியாகங்களை கியாமத்து வரை அல்லாஹ் வரக்கூடிய நபர்களுக்கு அதை அல்லாஹ் ஹஜ்ஜினுடைய அமலாக ஆக்கி வைத்து விட்டான் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகங்களை நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, ஹதீஸில் 2 விஷயங்களை குறித்து எச்சரிக்கை வருகிறது. ஹஜ்ஜை குறித்தும் குர்பானியை குறித்தும் 2 எச்சரிக்கை வருகிறது. யாருக்கு ஹஜ்ஜு செய்ய வசதி இருந்தும் வாய்ப்பு இருந்தும் உடல் ஆரோக்கியம் இருந்தும் ஃபலம் யஹுஜ்ஜ, அவர் ஹஜ்ஜு செய்யவில்லையோ, ஃபல்யமுத் யஹூதியன் அவ் நஸரானியன், அவர் யூதராக கிறிஸ்தவராக மரணிக்கட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை. எனவே அன்பான பெருமக்களே, ஹஜ்ஜினுடைய விஷயத்தில் நாம் அலட்சியமாக இருந்து விடக்கூடாது. உடல் ஆரோக்கியமும் வசதியும் வாய்ப்பும் இருக்கின்ற பொழுதே ஹஜ்ஜு செய்து விட வேண்டும். அதே போல ஹஜ்ஜினுடைய அமலிலே ஒரு அமலாக இருக்கக்கூடிய இன்றைக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியினுடைய விஷயத்திலேயும் கடுமையான எச்சரிக்கை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் வஜத சஅத்தன் ஃபலம் யுலஹ, யார் வசதி இருந்தும் வாய்ப்பு இருந்தும் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர் நம்முடைய இந்த முசல்லாவை நெருங்க வேண்டாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே குர்பானியினுடைய விஷயத்திலேயும் நாம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விற்காக மாத்திரம் வருடத்தில் ஒரு தடவை கொடுக்கக்கூடிய இந்த குர்பானி, அதற்காக நாம் மிகுந்த சிரமப்பட வேண்டும். மிகுந்த பேணுதலோடும் நாம் அந்த குர்பானியை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ்விற்காக கொடுக்கிறேன் என்ற எண்ணத்தில் தரமான தகுதியான உயர்ந்த ஆட்டை அல்லாஹ்விற்காக குர்பானி கொடுக்க வேண்டும். அதிலே எந்த விதமான சமரசத்திற்கும் இடம் கிடையாது. ஏதோ கொஞ்சம் காசை போட்டு குர்பானி கொடுத்தால் கடமை நீங்கி விடுமே தவிர அதற்குண்டான எந்த சிறப்பும் அல்லாஹ்விடத்திலே கிடைக்கப் போவது கிடையாது. தக்குவாவோடு, இறையச்சத்தோடு, இஹ்லாஸோடு அல்லாஹ்விற்காக அந்த குர்பானியை கொடுக்க வேண்டும். குர்பானி கொடுக்கின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகம் நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். அன்பான பெருமக்களே, நம்முடைய வாழ்க்கையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பம் போல் குடும்பத்தை அமைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இப்ராஹீமிய குடும்பம் அமைக்க வேண்டும். ஒரு அழகான குடும்பத்திற்கு உதாரணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பம். தந்தையினுடைய வளர்ப்பு அப்படிப்பட்ட ஒரு வளர்ப்பு. தந்தையினுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய மகன், மகனுடைய சிந்தனைக்கும் எண்ணங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தந்தை, கணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடந்த மனைவி ஹாஜரா அம்மையார். ஒரு அழகான ஒரு குடும்பத்திற்கு உதாரணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவிட்ட ஹாஜரா அம்மையார்ட்ட எதுவுமே சொல்லல. தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய மகன் சிறிய குழந்தையாக இருக்கக்கூடிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரெண்டு பேர்த்தையும் யாருமே இல்லாத மக்கால கொண்டு போய் விட்டு போட்டு வர்றாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விட்டு போட்டு எதுவுமே பேசல, திரும்பி பார்க்காமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நடந்த பொழுது, ஒட்டகத்திலே சென்ற பொழுது ஹாஜரா அம்மையார் கேட்டாங்க, இது உங்களுடைய ஏற்பாடா, இது அல்லாஹ்வுடைய கட்டளையா? உங்களுடைய ஏற்பாடா இருந்துச்சுன்னா என்னால் இங்க இருக்க முடியாது, யாருமே இல்லை, எதுவுமே இல்லை, சாப்பிடுவதற்கும் தண்ணீர் குடிப்பதற்கும் இங்க எந்த விதமான வசதியும் கிடையாது.
மனித சஞ்சலமற்ற இந்த இடத்திலே என்னால் இருக்க முடியாது. உங்களுடைய ஏற்பாடாக இருந்தால் நான் உங்களோடையே வந்துடுவேன். அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருந்தால் நீங்க எதுவுமே பேச வேணாம், அப்படியே போயிருங்கன்னு சொன்னோனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது இது அல்லாஹ்வுடைய கட்டளை. ஹாஜரா அம்மையார் அப்படியே அங்கே இருந்து கொண்டார்கள். பக்குவத்தினுடைய வெளிப்பாடு ஹாஜரா அம்மையாருடைய வார்த்தைகள். அன்பான பெருமக்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை 10 வயதிற்கு மேற்பட்ட ஒரு சிறுவனாக இருக்கின்ற பொழுது, மழலை மாறாத சிறுவனாக இருக்கின்ற பொழுது, அல்லாஹ் 3 தடவை கனவிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தங்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்கின்ற விதமாக கனவை காட்டிய பொழுது, அந்த கனவை தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே சொன்ன பொழுது, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை, கால யா அபதி இஃப்அல் மா துஅமர், என்னுடைய தந்தையே, நீங்கள் ஏன் விஷயத்துல என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க. சத்தஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், என்னை பொறுமையானவர்களுடைய கூட்டத்தில் நீங்கள் சந்திப்பீர்கள். ஒரு மகன் சொன்ன வார்த்தை, ஞானத்தினுடைய வெளிப்பாடு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய பதில். அன்பான பெருமக்களே, இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தை யோசித்து பார்க்க வேண்டும். நண்பர்களுக்காக தந்தையை ஒதுக்கி வைக்கக்கூடிய மகன்கள் இன்றைக்கு ஏராளம். அடுத்தவர்களுடைய பேச்சை கேட்டு மகன்களை மட்டம் தட்டக்கூடிய பெற்றோர்கள் இன்றைக்கு ஏராளம். கணவனுக்கு மாறு செய்யக்கூடிய, கணவனை விட்டு கொடுக்கக்கூடிய மனைவிகள் ஏராளம். தன்னுடைய குடும்பத்திற்காக மனைவியை விட்டுக் கொடுக்கக்கூடிய கணவன்கள் ஏராளம். அவர்களுக்கு எல்லோருக்கும் ஒரு பாடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்திலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகள். எந்த விஷயத்திலேயும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை விட்டு கொடுத்தது கிடையாது. மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய தந்தைக்கு எந்த விதத்திலும் அவமரியாதை செய்தது கிடையாது. கணவனுக்கு கட்டுப்பட்ட மனைவி ஹாஜரா அம்மையார். இப்படிப்பட்ட ஒரு அழகான குடும்பம் செய்த தியாகத்தை தான் இந்த குர்பானியிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை. அன்பான பெருமக்களே, அந்த படிப்பினையை, அந்த தியாகத்தை நம்முடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நேரத்திலும் கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்றைக்கு மாத்திரம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகனை அறுத்திருந்தால் இன்றைக்கு ஒவ்வொரு வருடமும் நாம் நம்முடைய குடும்பத்தில் ஒரு நபரை இழந்திருப்போம். ஆனால் அதுவல்ல அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அல்லாஹ் தியாகத்தை தான் எதிர்பார்க்கின்றானே தவிர மாமிசத்தையோ ரத்தத்தையோ எதிர்பார்ப்பவன் அல்லாஹ் கிடையாது என்பதை நாமெல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்கள், இன்றைக்கு குர்பானை கொடுக்கக்கூடிய நபர்கள் பேண வேண்டிய, செய்ய வேண்டிய சில விஷயங்கள். அறுப்பினுடைய ஃபர்துகள் 4. குர்பானியினுடைய அறுப்பினுடைய ஃபர்துகள் 4. முதலாவது, அல்லாஹிற்காக மாத்திரம் அறுக்கிறேன் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தை நம்முடைய உள்ளத்திலே நிய்யத்து செய்து கொள்ள வேண்டும் குர்பானி கொடுக்கக்கூடிய அன்பர்கள். இரண்டாவது, அறுப்பவர் முஸ்லீமாக இருப்பது, பிஸ்மில்லா சொல்லி அறுப்பது. நான்காவது, இரத்த குழாய், உணவு குழாய், மூச்சு குழாய், இந்த நான்கையும் அறுத்து விட, 2 இரத்த குழாய், ஒரு மூச்சு குழாய், ஒரு உணவு குழாய், இந்த 4 குழாய்களையும் அறுத்து துண்டித்து விட வேண்டும். இரத்தத்தை முழுமையாக அந்த பிராணியினுடைய உடம்பிலிருந்து வெளியேற்றி விட வேண்டும். இந்த பிராணிக்கு எந்த விதமான சிரமத்தையும் கொடுத்து விடக்கூடாது. நாம் கொடுக்கக்கூடிய குர்பானி பிராணி எந்த விதமான சிரமத்தையும் அனுபவித்து விடக்கூடாது. அழகான முறையிலே அறுப்பதற்குண்டான முறையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். யார் குர்பானி கொடுக்கிறாரோ அவரே அந்த குர்பானி பிராணி அறுப்பது என்பது ஆகச் சிறந்தது. அறுக்க தெரியவில்லை என்று சொன்னால் அடுத்தவர்களை அறுத்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த இடத்தில் நாம் இருக்க வேண்டும். அதே போல குர்பானி பிராணியிலே சாப்பிடக்கூடாத சில உறுப்புகள் என்று இருக்கின்றது. அதிலே முதலாவது ஆண் குறி, பெண் குறி, சிறுநீர் பைகள், 2 விதைகள், விதை பைகள், இரத்தம், அந்த இரத்தம், அதே போல கட்டி என்று சொல்லுவார்கள், கழலை கணையம் என்று சொல்லுவார்கள். இந்த உறுப்புகளை எல்லாம் குர்பானியுடைய பிராணியிலிருந்து நாம் சாப்பிடக்கூடாது. அதே போல குர்பானி பிராணியுடைய தோலை விற்கவும் கூடாது. அது அப்படியே சதக்காவாக கொடுத்து விட வேண்டும். அந்த குர்பானி பிரானுடைய தோலை விற்கக்கூடாது. உரித்தவருக்கு கூலியாகவும் அந்த தோலை கொடுத்து விடக்கூடாது. அதே போல குர்பானி பிராணியை அறுக்கின்ற பொழுது அறுப்பினுடைய துஆவாக இந்த துஆவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாத்தி வல் அர்ல ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஃபபிதாலிக உமிர்து வ அன அவ்வலுல் முஸ்லிமீன். இதை ஓதியதற்கு பிறகு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி குர்பானி பிராணியை அறுத்து விட வேண்டும். அறுத்ததற்கு பிறகு அல்லாஹும்ம தகப்பல்ஹு மின்னி கமா தகப்பல்த மின் ஹலீலிக சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வ மின் ஹபீபிக சையதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். வேறொருவர் அறுத்தார் என்று சொன்னால் அல்லாஹும்ம தகப்பல்ஹு மின்னி என்று சொல்லாமல் அல்லாஹும்ம தகப்பல்ஹு மின் அப்துல்லா வ அப்துர் ரஹ்மான் என்ற அந்த பெயரை சேர்த்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் அறுப்பினுடைய முறைகள், துஆக்கள். இதை பேணி நாம் குர்பானி கொடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த நாளிலே நாம் செய்யக்கூடிய, நாம் கொடுக்கக்கூடிய குர்பானி அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அதே போல் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற ஒரு விஷயம், நம்முடைய குர்பானி பிராணியை அடுத்தவர்களுடைய குர்பானி பிராணியோடு தயவு செய்து ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஏற்பாட்டை செய்து வைத்திருப்பான். நாம் நிறைய காசு போட்டு வாங்கியிருப்போம், ஆனால் நம்முடைய ஆடு கொஞ்சம் மெலிந்ததாக தெரிந்தாலும் அடுத்தவருடைய ஆடை பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் குண்டாக தெரிந்தாலும் கூட அதை நாம் ஒப்பிட்டு பார்க்க கூடாது. எனவே அந்த ஒப்பிட்டு பார்ப்பதில் இல்லாமல் அல்லாஹ் எதை நமக்கு பிராணியாக கொடுத்திருக்கிறானோ அதை மனமுவந்து இஹ்லாஸுடைய நிய்யத்தோடு அல்லாஹ்விற்காக குர்பானி கொடுங்கள். குர்பானி கொடுத்ததற்கு பிறகு அந்த இறைச்சியை மூன்று பங்காக வைத்து அதில் ஒரு பங்கை நமக்கும், இன்னொரு பங்கை நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கும், மூன்றாவது பங்கை ஏழைகளுக்கும் மனமுவந்து தாராள மனதோடு, சந்தோஷத்தோடு, மகிழ்ச்சியோடு இந்த தினத்தில் அடுத்தவர்களுக்கு இறைச்சியை கொடுப்பதின் மூலமாக நாமும் சந்தோஷப்பட்டு அடுத்தவர்களையும் சந்தோஷப்படுத்தி பார்க்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. எதையெல்லாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமிக்க பெரியோர்களே, அல்லாஹ்வை புகழ வேண்டும் என்ற சிறப்பான இந்த நாளிலே நாம் அதிகமாக தக்பீர் இன்ஷா அல்லாஹ் சொல்வோம். அதற்கு பின்னால் 6:10க்கு இன்ஷா அல்லாஹ் ஜமாத்தை ஆரம்பிப்போம். அதுவரை நாம் தக்பீரை மிக இஹ்லாஸான முழு தக்வாவோடு இஹ்லாஸான முறையில் அல்லாஹ்வுக்காக வேண்டி சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله.